பெண்கள் தான் முடிவு செய்வாங்க எல்லா வீட்லயும், அது வேற விஷயம். ஆனா வீட்டு ஐயா ஒரு முடிவு எடுக்க முடியாது. அவர் எது சொன்னாலும் எல்லாருமா சேர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அவர் வெளில அனுப்பிச்சிடுவார். ஆனா குழந்தைகள் தான் வாங்கும் சக்தி. அவங்க சொல்லுகிற போதுதான் இப்ப இங்கே பிள்ளைகளை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. இங்க இங்க அப்பளம் வைக்கிறாங்களா எனக்கு தெரியல. நாகப்பட்டினம் புத்தக கண்காட்சியில் அப்பளம் எல்லாம் வித்தாங்க, இங்க இருக்கான்னு தெரியல. இப்ப இருந்தா வாங்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம சாப்பிடத்தானே வேண்டியிருக்கு. ஆஹ் அதை வாங்கி கொடுனா வாங்கி கொடுப்பீங்க. ராட்டின கீட்டின இருந்தா சுத்த சொன்னா சுத்துவீங்க. அப்புறம் திரும்பி போகும்போது அதை பையன் புக்கு எக்ஸிபிஷனுக்கு வந்து ஒரு புத்தகம் கூட வாங்காம போகுதா? வாங்கிய தீரணும்னா வேற வழி இல்லாம சொன்னாலும் கேட்க மாட்டான், திட்டிக்கிட்டாவது வாங்கி கொடுப்பீங்க. அல்ல, வாங்குகிற வழக்கம் என்பதை நம்முடைய வீடுகளுக்கு கொண்டு வந்ததே நம்முடைய இளைஞர்களும் குழந்தைகளும் தான். எனக்கு அதுதான் ரொம்ப மகிழ்ச்சி. ஏனென்றால் அவர்களுக்கு தான் அந்த வழக்கம் வரணும். என்ன காரணம் என்றால், மிகச் சிறப்பாக மருத்துவர் ஐயா இங்கே உங்களுக்கு ஒரு ஸ்லோகனை கொடுத்திருக்காரு. என்ன நீங்களா கத்தி கத்தி சொன்னீங்க, அவங்க சொல்ல சொல்ல திரும்பி சொன்னீங்க. என்னது ஞாபகம் இருக்கா? எப்படி சொன்னாருன்னு தெரியல. அவருக்கு என்னுடைய இரு கரம் குவித்த வணக்கங்கள். ஆனா பிராக்டிக்கலா பார்ப்போம், கைபேசியை விட்டுற முடியுமா? முடியலையே, முடியல. கைபேசி இப்ப பாருங்க, நான் வாட்ச் கட்டுறது இல்ல. இப்ப நான் எவ்வளவு நேரம் பேசுறேன்றதுக்கே ஒரு கைபேசி எனக்கு வேண்டியிருக்கு. முன்னாடி எல்லாம் வீட்டுல அலாரம்னு ஒண்ணு இருக்கும், பிள்ளைகளுக்கு தெரியாது. ஒரு பயங்கர சத்தத்துல ஒண்ணு கத்தும், அது தலையில அடிச்சுட்டு தான் எல்லாரும் திரும்ப அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் தூங்குவாங்க. இப்ப அந்த அலாரமே கிடையாது பாத்தீங்களா? பல வீட்டுல கேலண்டரே இப்ப கிடையாது, பாத்திருக்கீங்களா? கேலண்டரே கிடையாது. கேமரான்னு ஒண்ணு எல்லா வீட்லயும் வாங்கி வச்சிருந்தோம். நம்ம இங்க இருக்கிற பிள்ளைங்களை சொன்ன, நம்ம சும்மா பொய் சொல்லாதீங்க. கேமரான்னு ஒண்ணு, அதுக்கு பிலிம் ரோல் வேற போய் வாங்குவோம். என்னென்னலாம் அநியாயம் நடந்திருக்கு இந்த உலகத்துல யோசிச்சு பாருங்க. அப்புறம் கடைசி போட்டோக்கு ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ரொம்ப பிரம்மாண்டமா எடுங்க எடுங்கன்னா பிலிம் தீர்ந்து போயிடுச்சுன்றார். அந்த ஒரு போட்டோக்கு தான் நம்ம அழகா இருப்போம், நம்ம நினைச்சிட்டு இருப்போம். இப்ப the cellphone has doubled up into everything. கேமராவும் அதே தான். ஒரு இண்டஸ்ட்ரியை முழுமையா செல்போன் ஒழித்தது என்றால் அது கேமரா இண்டஸ்ட்ரியை தான் முழுமையா ஒழி. இப்ப எல்லாரும் படம் எடுக்கிறாங்க, எல்லாரும் படம் எடுக்கிறாங்க. இன்னைக்கு நான் ட்ரெயின்ல வந்துகிட்டே இருந்தேன், மாஸ்க் போட்டுட்டு தான் வந்தேன். ஏன்னா நாங்கள் வர ஊர் அப்படிப்பட்ட ஊர், இங்கெல்லாம் யாரும் போடுறதில்ல. நல்லா இருக்கும், நல்லது. எங்க ஊர்லயும் போடுறதில்ல, போடுற மாதிரி ஒரு ஆக்ட் கொடுப்போம் நாங்கள். நாங்கள் சென்னைக்காரங்களுக்கு அதெல்லாம் நீங்கள் சொல்லி கொடுக்கணுமா? நான் மாஸ்க் போட்டுட்டு தான் வர்றேன். இருந்தாலும் ஒரு ஒரு அம்மா வந்து படம் எடுத்து தீருவேங்குது என்ன. சில பேருக்கு எடுக்க வர பிள்ளைங்கள்ட்ட கொடுங்க, பட்டு பட்டு பட்டுன்னு பத்து படம் எடுப்பான். அதுக்கு ஃபில்டர்லாம் போட்டு அவனை மாத்திரம் அழகாக வச்சுப்பா, நம்மளை அசிங்கமாகவே காட்டுவான்.
அது மாத்திரம் அழகழகா தெரியும். ஏன்னா அதுக்கு தனியா ஒரு ஃபில்டர் வச்சிருக்கோம். படப்படன்னு எடுப்பா, எந்த ஆங்கிள் எடுத்தா எப்படி செல்ஃபி எடுக்கிறது எப்படின்னு பிள்ளைகளுக்கு தாங்க தெரியும், நமக்கு தெரியாது. சில பேர் செல்ஃபி எடுக்கிற மூஞ்சிக்கு இப்படி வச்சு எடுப்போம். அடுத்த வேளை பிள்ளை சாப்பிடலன்னா அந்த படத்தை காட்டி பயமுறுத்தி நம்ம சோறு ஊட்டலாம். அந்த அம்மாவுக்கு போட்டோ எடுக்க வரல, கஷ்டப்பட்டு வளைச்சு வளைச்சு படம் எல்லாம் எடுத்துருச்சு. அம்மா விட்டுருங்கம்மா போயிட்டு வரேன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க, நன்றிங்க, உங்க பேர் என்னங்கங்குது. அட கிறகவே, பேரே தெரியாமலாம் நீ இவ்வளவு போட்டோ எடுத்து. இப்ப எல்லாமே வாழ்க்கையில இதுல தாங்க இருக்கு. ஒரு விஷயம் புரியல. இப்ப அவங்க மேடம் பேசுற போது உங்களில் யாரோ ஒருவருக்கு ஆன் பிராங்க் என்பது யாருன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ சொல்றாங்க Anne Frank, who's Anne Frank? முன்னாடிலாம் நம்ம உடனே ஞாபகம் வச்சுக்கிட்டு அது ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கணும். நம்ம போறதுக்குள்ள பேப்பர் அநேகமா தொலைஞ்சிரும். இப்ப பாருங்க, ஒரு பேப்பர் கீழே வந்துருச்சு பாருங்க, அது மாதிரி விழுந்து அது தொலைஞ்சிரும். எங்கேயாவது எழுதி வச்சுக்கிட்டு அப்புறம் அதை ஞாபகமாயிட்டு, இல்லை பெண்கள் வந்து ஹேண்ட்பேக்ல போட்டு வச்சுப்பாங்க. இப்ப இங்க இருக்கிற ஆண்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்றேன், பெண்கள் ஹேண்ட்பேக்ல எதுக்கு போட்டு வச்சுக்கிறோம்னா அது ஒரு நாளும் கிடைக்க கூடாதுன்ற ஒரே ஒரு காரணத்தை ஹேண்ட்பேக்ல போட்டு. அவசரத்துக்கு தேவை அப்படின்னு ஒரு ஆயிரத்தி எழுபது பொருட்கள் எங்க ஹேண்ட்பேக்ல இருக்கும். ஆனா எந்த அவசரத்துக்கு எதுவுமே கிடைக்காது. என் ஹேண்ட்பேக்ல இருக்கு ஒரு பின், அதை தேடி எடும கண்டுபிடிச்சிருவீங்க நீங்க. சில பேர் போனே செல்போனே ஹேண்ட்பேக்ல தான் அந்த அம்மா வைக்கும். அது அடிக்கும் பாருங்க. அதுவும் அந்த அம்மா வந்து கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா அதுதான் வச்சிருக்கோம் ரிங் டோனா. அன்னைக்கே அந்த பொண்ணு அதை மாத்திருவா, பத்தல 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 மாத்திருவா அதை. இந்த அம்மாவுக்கு தன் போன் தான் அடிக்குதுன்னே தெரியாது, அப்படியே இருக்கும். கதறி தீக்கும் போன். அப்புறம் ஏமா உன் போன் தான் எடுமா, ஏன் போனா அப்படின்னு பதறி ஹேண்ட்பேக் அப்பதான் திறக்க வராது. திறந்தா உள்ள ஓராயிரம் பொருள் செல்போன் உள்ள பதுங்கி இருக்கும். அதை தேடி எடுக்கிறதுக்குள்ள வீட்டுக்காரர் முப்பத்தி ரெண்டு மிஸ் கால் கொடுத்துருப்பாரு. வீட்டுக்கு வந்து உனக்கெல்லாம் போன் வாங்கி கொடுத்த பாரு, என் புத்தியை செருப்பாலேயே அடிக்கணும் பாரு. இப்ப வாழ்க்கையில எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கிறது கைபேசி. என்ன இதுல நீங்க குறைச்சல் கண்டுபிடிச்சிட்டீங்க? இதுல என்னங்க உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு டாக்டரை பார்த்து நீங்க கேட்கலாம். புத்தகத்தை எடுன்றீங்க, சரி எது கைபேசியை விடணும்? இதுதானே எங்க லைஃப் அதுல தாங்க இருக்கு. அதுவும் இளைஞர்கள் அங்கேயும் இங்கேயுமா தெரியுறீங்க, இளைஞர்களினுடைய வாழ்க்கை அதுலதான் இருக்கு. இப்ப இந்த எங்க ஊர்ல சொல்லுவாங்க, எனக்கு இங்க தருமபுரியை பத்தி தெரியலைங்க, சென்னையை பொறுத்தவரை நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு இருக்காங்க, தொண்ணூறுகளில் பிறந்தவர்கள். ஒரு பயலு கல்யாணம் இல்லை எங்க ஊர்ல. நைன்டிஸ் கிட்ஸ் உண்மைங்க. உங்க ஊர்ல எல்லாம் நல்லா கால காலத்துல கல்யாணம் பண்ணி நல்லா இருங்க. எங்க ஊர்ல ஆண்களுக்கு நைன்டிஸ் கிட்ஸ்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகாது. பொண்ணு பார்க்க போகும்போது அந்த பொண்ணு சொல்ல, எந்த வருஷம் பிறந்த? தொண்ணூத்தி மூணு. நைன்டிஸ் கிட்ஸை நான் கல்யாணம் செய்யறதா இல்லைன்றது. அந்த தலைமுறையே கல்யாணம் ஆகாம இருக்கு. வடிவேலு ஒரு படத்துல ஜாதகத்துக்கு பதிலா ரேஷன் கார்டு எடுத்துட்டு ஜோசியர்கிட்ட போயிடுவார்ல, அந்த ஜோசியக்காரர் சொல்லுவாரு, ஏய் உனக்கு மாத்திரம் இல்லை, உன் தெருவிலே ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகாது பாரு. அது மாதிரி அந்த தலைமுறைக்கு அந்த டிகேடுக்கே கல்யாணம் ஆகலை. அதாவது ஒரு பையன் ரொம்ப சோகமா என்கிட்ட சொன்னான், என் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்குது பாருங்க மேடம்னா. என்னப்பா நடக்குது? முன்னாடி நான் சின்ன பிள்ளையா இருந்தப்போ என்னை விட பெரியவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும், நான் போய் பார்த்தேன். இப்ப நான் பெரிய நானு என்னை விட சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குது, அதையும் போய் நான் பார்க்கிறேன். என்னதான்ப்பா செய்ய போறேன்? என்ன மேடம் செய்யறது? என்னவோ நயன்தாரா கல்யாணத்தை பார்த்துட்டேன், இப்படியே கொஞ்ச நாள் வாழ்ந்து த்ரிஷாவோட கல்யாணத்தை பார்த்துட்டேன் நான், என்னவோ நிம்மதியா போய் சேருவேன். இப்ப இவங்களுக்கெல்லாம் என்ன நம்பிக்கை? திருமணம் ஆகிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. என்ன, செல்போன்ல யாராவது கிடைச்சு ஒருத்தி ஏமாந்து இவன் நைன்டிஸ் கிட்ஸ்ன்றதை இவன் மறைச்சு, சில பேர் பரோட்டா சூரி மாதிரியே இருப்பான், ஆனா சூர்யா படத்தை போட்டு வச்சிருப்பான்ல ப்ரொஃபைல்ல, அது மாதிரி ஏமாத்தி இப்படித்தானே அவங்களுக்கு கல்யாணம் நடக்க முடியும். ஒரு நியாயம் இருக்குல்ல. அப்ப போன்ல என்ன குறைச்சல கண்டுபிடிச்சிங்க? Doesn't it help us? இப்ப நீங்க ஆன் பிராங்க் யாருன்னு தெரியலன்னா ஒருவேளை அந்த பேரை எழுதிட்டீங்கன்னா போய் உடனே கூகுள்ல பார்க்கலாம். கூகுள் உங்களுக்கு அப்படி தகவல்களை தருகிறது. இதுல என்ன கஷ்டம் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டா நியாயமான கேள்வி. தயவு செய்து கேள்விகளை கேளுங்கள். எல்லாரும் சொல்லிட்டாங்க, டாக்டர் சொல்லிட்டாரு, அதை மறுத்து கேட்டா நம்ம தே நம்மளை பத்தி மோசமா நினை நினைக்காதீங்க. இங்க இருக்கிற மாணவர்களுக்கு முக்கியமா சொல்றேன், வகுப்பிலே நாங்கள் செய்ய தவறியதை நீங்கள் செய்யுங்கள் என்று உங்களை நாங்கள் கேட்கிறோம். நாங்களே எழுந்து கேள்வி கேட்கும்போது எங்க டீச்சர் உட்காரு உட்காரு, கிளாஸ்ல எவ்வளவு பேர் இருக்காங்க மிஸ்? ஐம்பது பேர் இருக்காங்க மிஸ். எல்லாருக்கும் விளங்கிச்சு, உனக்கு மட்டும் விளங்கலையா, உட்காரு அப்படின்னா நாங்க உட்காந்துருவோம். இப்ப கேள்வி கேட்பது அவமானம் மாதிரி நாங்க நினைப்போம். ஒரு சீன பழமொழி சொல்கிறது நண்பர்களே, ஒரு வகுப்பில் அந்த நேரம் எழுந்து கேள்வி கேட்பவன் அந்த நேரத்தில் முட்டாள், அந்த நேரத்தில் கேள்வி கேட்காதவன் வாழ்நாள் முழுவதும் முட்டாள் என்று அந்த சீன பழமொழி சொல்லுகிறது. தயவு செய்து கேள்வி கேளுங்கள். இங்க இருக்கு, இங்க ஆசிரியர்கள் இருக்கீங்கன்னு தெரியல, இருந்தா அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். ஏனென்றால் இந்த உலகத்திலேயே கஷ்டமான வேலை பேங்க் வேலை. நான் இது மட்டும் நினைச்சிருந்தேன், ஏன்னா நான் பேங்க்ல வேலை செய்யறேன். எல்லாரும் அப்படித்தான் நினைப்போம், நாம நம்ம செய்யற வேலை தான் கஷ்டம்னு நினைப்போம். ஆனா உண்மையிலேயே கஷ்டமான வேலை ஆசிரியர்கள் வேலை மாத்திரம்தான். அதுவும் ஒரு வீடியோ வந்தது பாருங்க, ஆஹா, ஆசிரியரை பார்த்து என்ன டான்ஸ்ன்றீங்க. நம்ம மாரி படத்துல கூட தனுஷ் அப்படி ஆடி இருக்க மாட்டார். இப்ப முன்னாடிலாம் எங்க டீச்சர்ஸ் எங்களை அடிப்பாங்க. அவங்களாம் அடிச்சதுனாலதான் ஓரளவு நாங்க உருப்பிட்டோம். நல்லா அடிப்பாங்க, கையை நீட்ட சொல்லுவாங்க. கையை நீட்ட சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அங்க அந்த புளிய மரம் இருக்கும், அதுல ஒரு பிரான்ச்சை உடைச்சிட்டு வாம்பாங்க. நமக்கு தெரியும் நம்ம அடிக்க தான் உடைச்சிட்டு வர சொல்றாங்க. நாம இருந்தாலும் ஒரே ஒரு நெஞ்சுரத்தோட போய் நாமே அந்த புளிய மரத்தை உடைச்சிட்டு வந்து கொடுத்து அப்படி அப்படியே இழுத்துப்போம். அடிக்க வரும்போது இழுத்துருவான், கையை இழுக்கிற நீ அப்படின்னு இன்னொரு பிள்ளையால நம்ம கையை பிடிக்க வச்சு அது பண்ணும். அப்புறம் இந்த எல்லா கிளாஸ்லயும் நேர்ந்து விட்ட மாதிரி சில பிள்ளைங்க நல்லா படிக்கும், அதுக்கும் நமக்கு சம்பந்தம் கிடையாது. புறம் மிஸ் ஹோம்ஒர்க் கொடுத்தா அன்னைக்கே செஞ்சிடும். அன்னைக்கே செய்யறதுக்காக ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க. கடைசி நிமிஷத்துல வேகமா எழுததானே ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க. சில பிள்ளை அன்னைக்கே செஞ்சிடும். அப்ப அந்த மாதிரி நல்லா படிக்கிற பிள்ளைய விட்டு நம்ம தலையில குட்ட சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க குட்டினா அவங்க கை வலிக்குன்றதுனால இதெல்லாம் வாங்கிப்போம். வீட்டுல வந்து நான் சொல்ல முடியாது. என் நிலைமை பாருங்க, வீட்டுல வந்து சொன்னா எங்க அப்பாவும் வாத்தியார். உடனே ஆசிரியர் கோபிட்கும் போதே நீ என்ன செய்தாய் அப்படின்னு அவர் வேற சிவாஜி கணேசன் ஸ்டைல பேசி அவர் ரெண்டு அடி வைப்பார். என்னென்னலாம் கொடுமை அனுபவிச்சிருக்கோம். முட்டிக்கால் போட வச்சிருக்காங்களா இல்லையா? எங்க இருக்கிற நாற்பது வயசுக்கு மேல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். முட்டிக்கால் போடாத ஒரு ஸ்டூடெண்ட் இருக்க முடியாது. முட்டிக்கால் போட்டு, அதுவும் அன்னைக்குன்னு பார்த்து ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம்னா எங்களுக்கு ஸ்கர்ட்டுங்க, ஸ்கூல் யூனிஃபார்ம்னாக்கா பாவாடை. நாங்களாம் பாவாடையெல்லாம் யூனிஃபார்ம் கட்டின ஜெனரேஷன். எங்களை பார்த்து பரிதாபப்படுங்க இளைஞர்களே. பாவாடை இருந்தா அன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம் போட்ட அன்னைக்கு முட்டிக்கால் போட வச்சிருவாங்க. தேஞ்சு வெந்து நொந்து நூடுல்ஸ் ஆகி அது மேலே எச்சு துப்பி பேப்பர் எல்லாம் ஒட்டி வீட்டுக்கு போய் சேருவோம். அப்ப ஆசிரியர்களுக்கு அந்த இடம் இருந்தது, அடிக்கலாம். அடிச்சதுக்காக ஒரு டீச்சரை நாங்க கோவிச்சதே கிடையாதுங்க. அடிச்ச டீச்சர்ஸ் தான் இப்ப ஞாபகம் இருக்கு எங்களுக்கு. உண்மையிலேயே அவர்களுடைய ஞாபகம் தான் இருக்கு. இன்னைக்கு செய்ய முடியும் அவர் ஆசிரியர்ன்றார், செஞ்சிருவீங்க. அவரை வந்து எதுக்கோ கையை தூக்கினார், சும்மா அப்படி கையை தூக்கினார் இவர். பையன் சொன்னா கையெல்லாம் தூக்காதீங்க சார், நாளைக்கு சன் நியூஸ்ல வந்துருவீங்கன்ற. வாழ்க்கையில இவ்வளவு இடைஞ்சல்களுக்கு நடுவிலே வாழ்கிற போது ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் ஒரு போன் கொடுக்கறது அது கூட உங்களுக்கு பிடிக்கலையா? நான் பாட்டுக்கு பார்த்துக்கிட்டு ஓரமா இருக்கேன், என் வீட்டுல எந்த நாய் என்னோட பேச மாட்டேங்குது, நான் பாட்டுக்கு பார்த்துட்டு இருக்கேன். இல்ல என்ன தப்பு என்று நீங்கள் கேட்டால் அந்த கேள்வி நியாயமானது. குழந்தைகளை கேள்விகளை கேளுங்கள். நீங்கள் கேட்கிற கேள்விக்கு உங்கள் ஆசிரியரிடம் பதில் தெரியவில்லை என்றால் இன்றைய ஆசிரியர்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? அந்த மாணவனை அல்லது மாணவியை பார்த்து, ஏன்பா கிளம்பிட்டீங்களா, அதுக்குள்ள யூனிஃபார்மோட கிளம்பிட்டீங்க போல இருக்கு, இப்பதான் வராங்களா, உட்காருங்கப்பா. எனக்கு இந்த மீட்டிங்ல யாரும் நின்னுக்கிட்டே கேட்டா ரொம்ப பயம். ஏன்னா அவங்களாம் என்ன என்ன முடிவுல இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். சும்மா ரெண்டு நிமிஷம் கேட்கலாம், விளங்கிச்சுன்னா இருப்போம், விளங்கலைன்னா போயிடலான்ற மாதிரி. இப்படி ஒவ்வொருத்தரா கிளம்பி போயிட்டீங்கன்னா அப்புறம் நான் என்னத்தை பேசுறது? அதனால இருப்பீங்களா? சரி, அந்த பிள்ளைங்களை கொஞ்சம் உட்கார வைங்க, பாவம் இல்லை சின்ன பிள்ளையா இருக்கு. ஏன்ப்பா உட்காடுறீங்களா? உட்காருடா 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 எல்லாம். உண்மையிலேங்க ஒரு புத்தக கண்காட்சிக்கு வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு நின்று கொண்டு கேட்கிற ஒரு அவையை இதுவரை நான் பார்த்ததே கிடையாது. ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஸ்கூல் பிள்ளைங்களா யூனிஃபார்மோடய வந்திருக்கு. யாரோ ஒரு டீச்சர் கூட நேர்ந்து விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சிவ வந்திருக்கா சார். சரி, ஓகே. இப்போ மாணவியோ மாணவனோ ஒரு கேள்வியை கேட்டுட்டாங்க வகுப்புல, ஆசிரியருக்கு பதில் தெரியவில்லை, என்ன செய்ய வேண்டும் அந்த ஆசிரியர்? இப்ப எங்க தலைமுறையில நான் சொன்னேன் என்ன செஞ்சாங்கன்னு. உட்காரு உட்காரு, எந்திரிச்சா குன்றுவேன். இன்றைய ஆசிரியர் இப்படி சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஏய், நல்ல கேள்வி கேட்டிருக்கப்பா, எனக்கு பதில் தெரியல, நீ போய் கூகுள்ல பார்த்துட்டு வா, நானும் போய் கூகுள்ல பார்த்துட்டு வரேன், நாளைக்கு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணலாம். இதுதான் நாளைய வகுப்பறைகளாக இருக்க போகிறது நண்பர்களே. The classrooms will become discussion centers. ஒருவர் சொல்லி, இப்ப சென்னையில வந்து கொரோனால வந்த போது ஆன்லைன் கிளாஸ் தான் இங்கே நடந்தது தானே. என்னென்ன கஷ்டப்பட்டோம் ஞாபகம் இருக்கா? யாரும் மறக்கலையா அதெல்லாம்? ஆசிரியர்களை சொல்றேன், மாணவர்களுக்கு ஒரு கஷ்டம் இல்லை, சும்மா தலை தலையாட்டாதீங்க. ஆசிரியர்கள் என்ன கஷ்டப்பட்டாங்க. நானும் ஒரு பதினேழு வருஷமா பேசுறேங்க. கீழே இருக்கிற ஆட்களோட மேடையில அதிக ஆட்கள் உட்காந்து இன்னைக்குதான் செல்போனை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம் நண்பர்களை, ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஏன் அதை விட வேண்டும் என்ற கேள்வியிலே இப்போது நிற்கின்றோம். ஏன் விட வேண்டும் அல்லது குறைத்துக்கோ, அவசியமான விஷயங்களுக்கு பயன்படுத்த வேண்டும், தவிர்க்கவே முடியாது என்கிற போது பயன்படுத்த வேண்டும். ஆனால் அதற்கு மாத்திரம்தான் நாம் பயன்படுத்துகிறோமா? தயவு செய்து யோசித்து பாருங்கள். நம்முடைய நேரத்தை எவ்வளவு நேரம் செல்போனிடம் கொடுக்கிறோம் என்பதை செல்போனே ஒரு ரிப்போர்ட்டா நமக்கு கொடுக்கும். Your screen time has increased by thirty-five percent from last week to this week. இது வருகிறதா வரவில்லையா? அப்படியா? அப்ப லாஸ்ட் வீக் எவ்வளவு நேரம் பார்த்தேன்? ஒரு நாளைக்கு பதினேழு மணி நேரம் பார்த்திருக்காங்க. அது இன்னும் முப்பத்தஞ்சு பர்சன்ட் இறங்கினா இருபத்தி நாலு மணி நேரத்தோட தாண்டுது. எப்படி நான் இருபத்தி நாலு மணி நேரத்தை தாண்டி பாக்குறேன்னா ரெண்டு மூணு போனை பாக்குறான். ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிருது, போதை மாதிரி. யூடியூப் பார்த்திருக்கீங்களா? நீங்க ஒண்ணு பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா அதே மாதிரி திரும்ப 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 உங்களுக்கு கொடுக்கும். இப்போ கட்சி அரசியல் நம்ம பேசவே கூடாது. ஏதோ ஒரு கட்சிக்கு நீங்கள் ஒரு ஆதரவாளர்னு வச்சுக்க, ஆதரவாளர் கூட இல்லைங்க, ஏதோ வந்துச்சு பார்த்துட்டீங்க. அந்த கட்சியில இன்னொரு கட்சிக்காரன மானவாரிய திட்டுறான். எல்லா வார்த்தையும், அந்த எந்த வார்த்தைக்கு சென்சார் கிடையாது, எது வேணா சொல்லி திட்டுறான். இப்ப இதை பார்த்துட்டீங்கல்ல, யூடியூப் உங்களை சும்மா விடுன்னு நினைக்கிறீங்க. அதே கட்சியில அதே ஆள் பேசினது அஞ்சை திரும்பி கொடுக்கும். அந்த அஞ்சையும் பாத்தீங்கன்னா இன்னொரு பத்தை கொடுக்கும், அந்த பத்தை பாத்தீங்கன்னா இன்னொரு ஐம்பது கொடுக்கும். எல்லாம் அதே கட்சி. இப்ப என்னன்னா, எதிர் தரப்பு வாதம் என்று ஒன்று இருக்கிறது என்பதை யூடியூப் உங்களுக்கு சொல்லவே சொல்லாது. ஒற்றை சிந்தனை படைத்தவர்களாக நம்மை மாற்றுவதுதான் இந்த சாதனங்கள் நமக்கு செய்திருக்கிற மாபெரும் துரோகம்.
இப்போ ஏன் தமிழ்நாட்டுல பட்டிமன்றங்கள் வெற்றி அடைகிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது இன்டர்நெட் ஆரம்பித்தது அல்ல, இது ரெண்டாயிரம் வருஷமா இருப்பது. ஏன் என்றால் இரு தரப்பு வாதங்கள். ஒருவர் பேசுகிறார், பேசும்போது உடனே இந்த ஆள் எழுந்து அவரை சப்புன்னு அரைஞ்சு உட்காரு, நீ எப்படி பேசலாம்னு சொல்றது இல்ல. இந்த டிவி விவாத மேடை நிகழ்ச்சிகள் அதான் நடக்குது. ஒரு ஆள் பேசவே தொடங்கல, இவர் உடனே நீங்க வாயை மூடுங்க, நீங்கள் சொல்லுவதை நான் ஏற்கவில்லை. சொல்லவே இல்லடா அவன் சொன்ன பிறகு நீ மறு. பட்டிமன்றங்களை ஏன் ஏற்கிறோம் என்றால் இவர் பேசுவாங்க கரெக்டா தானே இருக்கு, இந்த அம்மா சொல்றது ரைட்டா தானே இருக்கு, எனக்கு அப்புறம் ராஜா பேசினா அவர் சொல்றது கூட ரைட் மாதிரி தானே தெரியுது. இதுதாங்க கருத்துக்களை உருவாக்கி கொள்ளுகிற ஃபார்மேட். இதுதான். இரு தரப்பையும் கேளுங்கள், பிறகு உங்களுக்கான கருத்துக்களை உருவாக்கி கொள்ளுங்கள். இதை செய்யவே விடாத உங்களுடைய யூடியூப் மாதிரியான சாதனங்கள். ஏன் ஒரே தரப்பு வாதத்தை கேட்கிற போது தானே வெறி வரும் உங்களுக்கு. வெறி வந்தால் தானே திரும்ப திரும்ப பாப்பீங்க. திரும்ப திரும்ப பார்த்தா தானே அவன் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டுக்கிட்டே இருப்பான். அவன் அட்வர்டை இப்ப யூடியூப்ல வந்து நீங்க நம்மளாம் யூடியூப்ல இருக்கோங்க, யூடியூப் பிரைமுக்கு ஏதோ காசு கட்ட சொல்றோம், ரொம்ப கம்மி தான். தெளிவா தெளிவா பேசியானும்னா இங்க வந்து பேச்சு. யூடியூப்ல வந்து பிரைமுக்கு காசு கட்டுறதுனா ரொம்ப கம்மி தான். பட் பொதுவா யூடியூபுக்கு காசு கட்டுறோமா? இல்ல. வாட்ஸ்அப்புக்கு காசு கட்டுறோமா? இல்ல. எந்த காசுமே கட்டாம இவன் எப்படி நடத்துறான்னு என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா? நீங்க காசு கட்டுறது இல்லாம தானே வாட்ஸ்அப் யூஸ் பண்றீங்க, வைஃபைக்கு கட்டுறீங்க, அதை விடுங்க. வாட்ஸ்அப்புக்குன்னு காசு கட்டுறீங்களா? இல்ல. யூடியூபுக்குன்னு காசு கட்டுறீங்களா? Unless you opt for YouTube Prime, அதுவுமே ரொம்ப கம்மி தான். யூடியூபுக்கு நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா காசு கிடையாது. ஏன் நம்மள்ட்ட இருந்து காசு வாங்காம இவன் எப்படிடா நடத்துறான்னு என்னைக்கா யோசிச்சு பாத்தீங்களா? உலகத்தின் மிகப்பெரிய நிறுவனம் அதுதானே, மிகப்பெரிய நிறுவனம். எப்படி அவன் காசு பண்றான்? அப்போ எதை விற்கிறான்? வியாபாரிகள் அத்தனை பேரும் ஏதோ ஒன்றை விற்க வேண்டும் தானே நண்பர்களே. எதை விற்கிறான்? அவன் நம்முடைய நேரத்தை விற்றுக் கொண்டிருக்கிறான் என்பதை மறந்து விடாதீர்கள். இங்கே விற்பனை பொருள் என்பது உங்களுடைய நேரம். உங்களை வியாபாரிகளுக்கு உங்கள் நேரத்தை அவன் விற்றுக் கொண்டிருக்கிறான். அதுதான் அவனுடைய ப்ராடக்ட்.